Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil T V சேனலுக்கு நீங்கள் நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil T V சேனலில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் தங்கம் விலை இன்னும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கா, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் Kuttyma Tamil T V சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஐயாயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டிங்கன்னா, நேற்று ஐயாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா இருந்த டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இன்னைக்கு ஐயாயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாயா குறைஞ்சிருக்கு. விலை குறைவு வந்து தொடர்ந்து தொடருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று நம்பப்படுகிறது. சப்போஸ் நாளைக்கு விலை குறைஞ்சதுன்னா இன்னொரு பத்து ரூபா குறையுமே தவிர ஒரு நூறோ இரநூறோ குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. கிராமுக்கு நூறோ இரநூறோ குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று நம்பப்படுகிறது. அதே நேரத்தில் வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்தில் வரும் வாரங்களிலும் சரி, வரும் மாதங்களிலும் சரி, தங்கம் விலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த மாதம் முடியும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரம் ரூபாயை தொடலாம் அப்படிங்கிற மாதிரி பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. நான் சொன்ன இந்த ரிவ்யூ ரிவ்யூ கிடையாது, இந்த வீடியோ தங்க விலையை பற்றி சொன்ன இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பெல் பட்டனை அழுத்துங்க. அடுத்த வீடியோவில் வந்து இதே மாதிரியான ஒரு செய்தி, சினிமா செய்தி அல்லது திரை விமர்சனத்தோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil T V சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.